முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ, இன்னைக்கு வீடியோ பதிவு கொடுக்கறதுக்கு எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட், எமோஷ்னல் எல்லாமே சேர்ந்து இருக்கு. அந்த மாதிரி ஒரு பதிவு தான். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் ஒரு பதிவு இது அப்படி அப்படின்னு சொல்லணும். ஸோ திருப்பியும் வந்து போன வீடியோவில் கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் thiruppugazh புக் எப்படி ஆர்டர் பண்ணுதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்க்ரீனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், ரம்யா சகோதரி நம்பர். அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். thiruppugazh புக் வந்து முருகப்பெருமான் செய்த அதிசயங்கள் நீங்கள் வந்து பார்த்து கண்டிப்பாக கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக் வந்து சாட்சாத் முருகப்பெருமானே தான். இங்கிலீஷ் வெர்ஷனும் இருக்குது. சேம் நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் real Sai miracles அப்படிங்கிறது ஒரு முருகப்பெருமான் வழிநடத்தும் ஒரு சேனல். ஸோ பல பதிவுகள் முருகப்பெருமானை அருகில் சென்று உணர வைக்கக்கூடிய பல அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிற பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கடைசியில் லைக் போட்டாலும் சரி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு மிராக்கிள், அது ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் தான் வரும் அப்ராக்சிமேட்டாக. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த மிராக்கிள்லேருந்து முருகப்பெருமான் நமக்கு உணர்த்தின விஷயங்கள் தான் மிக பெரிய பெரிய விஷயங்கள். அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை கேட்டு எனக்கு வந்து ஏன் அப்படி ஒரு அழுகை வந்தது அப்படின்னு தெரியல. நான் ஸ்டாப்பாக அழுகை வந்தது. எப்போவுமே எனக்கு ஒரு மிராக்கிள் கேட்டு அழுகை வந்தது அப்படின்னாலே முருகப்பெருமான் ச நிறைய விஷயங்களை வந்து அப்படியே அள்ளி போட்டு அப்படியே உணர்த்துறாரு அப்படிங்கிறது எனக்கு நான் ரீசெண்டாக நான் ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம். வீடியோவோட கடைசி நிமிஷம் வரைக்குமே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். எதையுமே தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இது முருகர் யுகம் அப்படின்னு பல பேர் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல வந்து ஜேஎஸ்கே கோபி சார் சொல்லுவார், இன்னும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இந்த ஒருத்தர் வந்து சொல்லி நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க. அது வந்து வீடியோட கரெக்டான இடத்துல நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த அதிசயத்தை சகோதரியோட வாய்ஸ்லேயே போடுறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் தான் இருக்கும். அதை கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது, பேசலாம்.
வாழ்க வளமுடன் சிஸ்டர். எனக்கு உங்கள் நம்பர் தான் இருக்குது. ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். என் குழந்தைக்கு வந்து நாலு வயசு ஆகுது சிஸ்டர். அவன் காயினை முழுங்கிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் போனோம். டாக்டர் வந்து ஒரு டூ டேஸில் மோஷனில் வெளியே வரும், அப்படி வெளியே வரல அப்படின்னா அடுத்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு நாளாக திருப்புகள்லாம் படிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. மூணாவது நாள் ஆயாச்சு. டாக்டர் வந்து அது எங்கே இருக்குன்னு நம்ம எண்டோஸ்கோப்பிலாம் போட்டு தான் பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னோட குழந்தைக்கு நாலு வயசு ஆச்சு. அவன் அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்கெல்லாம் அவன் சுத்தமாக இது பண்ண மாட்டான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. திரும்பவும் மூணாவது நாள் உட்காந்து, முருகா எனக்கு நாளைக்கு எப்படியாவது வெளியே வந்துடணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு murugan முன்னாடி உட்காந்து ரொம்ப அழுதுட்டே thiruppugazh படிச்சுட்டு இருந்தேன். என் குழந்தை பூஜை ரூம்குள்ள வந்தான். அவன் பூஜை ரூம்குள்ள அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டான். ஏன்னா ஃபேன் போட மாட்டோம்ல, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அவன் அன்னைக்கு அந்த பூஜை ரூம்குள்ள வந்து உட்காந்து thiruppugazh படிக்கும்போது கேட்டுட்டு இருந்தான். கேட்டுட்டு என்னோட புக்கை வாங்கி அந்த லாஸ்ட் பேஜ் நூத்தி இருபத்தி ரெண்டு அந்த பேஜ்ல கை வச்சு அம்மா இதை படி அப்படின்னு சொன்னான். நான் பார்த்தேன் velmaaral velmaaral படிக்கிற மனநிலையிலலாம் நான் இப்ப இல்லடா சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் படிச்சுட்டு இருந்தேன். அவன் திரும்பவும் புக்கை வாங்கி திரும்பவும் கை வச்சு அம்மா இதை படி அப்படின்னு சொன்னான். நான் அவனை திரும்பவும் சத்தம் போட்டு சும்மா இரு, நான் என்னமோ படிச்சுட்டு போறேன் போ, நீ எதுக்கு பூஜை ரூம்குள்ள வந்தா நீ வரவே மாட்டே, எதுக்கு நீங்க இங்க உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் ஒரு thiruppugazh ஒரு பத்து thiruppugazh படிச்சிருப்பேன், படிச்சுட்டு இருந்தேன். அவன் திரும்பவும் அமைதியா உட்காந்துட்டே இருந்தான். திரும்பவும் என்கிட்ட வந்து புக்கை கையில வாங்கி பேஜை திருப்பி திரும்பவும் நான் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பக்கத்தை எடுத்து அந்த லைன்லயே கை வச்சு அம்மா நீ இதை படி, இதை படிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. அவன் அப்படியெல்லாம் பேச மாட்டான், என்ன இதை படிச்சா மட்டும் போதும்னு சொல்லி இவ்வளவு டென்ஷனா சொல்ற அளவுக்கு அதுல என்ன இருக்குன்னு படிச்சு பார்த்தா அதுல வந்து திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடி துடையும் உடைப்படை அடை துதிர நிறைத்து விளையாடும்னு இருந்துச்சு. எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஒருவேளை காயின் வர்றதுக்கான மந்திரம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கிளிக் ஆச்சு. எனக்கு அவ்வளோ டென்ஷனா அவன் பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் தான் அந்த லைனையே கவனிச்சு பாக்குறேன். அவன் அதுலதான் கை வச்சு வச்சு எனக்கு ரெண்டு மூணு அரை மணி நேரமா அவன் அதை தான் சொல்லியிருக்கான். நான் அதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா திரும்பவும் உட்காந்து அது நைட்டு பத்து மணி இருக்கும். திரும்பவும் நான் அந்த லைனை கணக்கே இல்லை, அது எவ்வளவு நேரம் படிச்சேனே தெரியல. நான் பாட்டுக்கு ஒன் ஹவர் வந்து திருத்தணியில் உதித்தருளும்னு சொல்லி இந்த திரைக்கடலை உடைத்த நிறை அதையும் நான் படிச்சுட்டே இருந்தேன். காலையில அந்த காயின் வெளியே வந்துருச்சு சிஸ்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிஜமா இது புக்கே இல்லை, என் எதுக்கு ஆன்சர் கேட்டாலும் சரி இந்த புக்ல அதுக்கான ஆன்சர் இருக்கு. இந்த புக்கை ரெடி பண்றவங்க எல்லாத்துக்கும் தான் நிஜமா thanks சொல்லணும். ரொம்ப சந்தோஷம். murugan வந்து இதை படிச்சா போதும் அப்படின்னு சொல்லி என் குழந்தை மூலியமா எனக்கு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாலை போடுறதுக்கு கூட நான் வந்து மாலை இப்ப போடலாமா தைப்பூசத்துக்கு போடலாமா, இது காயின் வெளியே வந்துச்சுன்னா மாலை போடணும்னு நினைச்சேன், இப்ப போடலாமா தைப்பூசத்துக்கு போடலாமான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் குழந்தை ஒரு பேஜ் எடுத்து இந்தாமான்னு சொல்லி கொடுத்தான். அதுல பார்த்தா தோளிலே மாலை தவழும்னு போட்டிருந்துச்சு. ஓ, முருகர் போய் மாலை போட சொல்றாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். இந்த புக்கை ரெடி பண்ணவங்க எல்லாத்துக்குமே என்னோட நன்றி sister. Thank you so much.
So என்னன்னா, ஃபர்ஸ்ட் திங் அவங்க இந்த வாய்ஸை வந்து நான் முத முறை ஃபோனில் கேட்கும்போது, ஓகே, ஒரு ஏதோ ஒரு குழந்தைக்கு பிரச்சனை, நம்மகிட்ட வந்து சொல்யூஷன் கேட்குறாங்க அப்படின்னு நான் தயாராகிட்டேன். கட கட கடன்னு அவங்க அவங்க வாய்ஸ் கேட்டு கேட்க கேட்கவே என்னென்னா, கடகடன்னு வே velmaaral தான் நான் யோசிக்கிறேன். ஆக்சுவலாக திருப்புகழில் வந்து இதுக்கு இந்த மாதிரி ஒரு சூட்டபுளாக இருக்கா அப்படிங்கிறது எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வரல. velmaaral தான் யோசிக்கிறேன். அவங்க வந்து இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருந்தா, நான் சொல்லியிருக்கிற பாட்டும் திரைக்கடலை உடைத்த நிறை தான். அது வந்து எப்படின்னா, ஒரு கடலையே உடைச்சு திருப்பியும் அந்த அசுரர்களோட ரத்தத்தால் நிரப்புறது. உடைக்கிறதுக்கும் அதுதான், அடைக்கிறதுக்கும் அந்த பாட்டு தான். நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், இதயம், கிட்னி, பீரியட்ஸ் இந்த சம்மந்தமான எல்லாத்துக்கும் இந்த பாட்டு தான் பளிச்சுன்னு இருக்கும், இதை பாடுங்க அப்படின்னு நேற்று கூட சொல்லியிருப்பேன் வீடியோவில். ஸோ இதுவும் நான் இதுதான் நானும் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் ஃபுல்லாக நான் கேட்டு முடிச்சோன்னா தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த குழந்தை வந்து murugan தான். முருகப்பெருமான் வந்து அவங்ககிட்ட அரை மணி நேரம் பொறுமையாக thiruppugazh புக்கில் இருக்கிற velmaaral, இந்த thiruppugazh புக்கில் கடைசியில் ஒரு டேபிள் ஃபார்மில் velmaaral நம்ம கொடுத்துருக்கோம். அது நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் முருகர் இங்கே யூஸ் பண்ணியிருக்காரு அதை. அது வந்து என்னன்னா, அந் அந்த velmaaral பாட்டில் ஒரு பாட்டை எடுத்து அந்த குழந்தை அரை மணி நேரமாக அவங்க அம்மாவுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கு, புரிய வைக்க ட்ரை பண்ணியிருக்கு. ஒரு குழந்தைக்கான ஒரு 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 பிஹேவியரே கிடையாது அது. அது தெய்வத்துடைய பிஹேவியர் தான், தெய்வ குழந்தையோட பிஹேவியர் தான். ஸோ சாட்சாத் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அரை மணி நேரம் ஒருத்தங்க கிட்ட வந்து இருந்து புரிய வச்சு பாட வச்சு அந்த பிரச்சனையும் சரி பண்ணியிருக்காரு. ஓகே, இப்போ அதுலேருந்து அவர் ஏன் இதெல்லாம் பண்ணாருங்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த velmaaral தனிப்பாடல் பாராயணம் அப்படிங்கிறது முதன்முறையாக வந்து ஒரு ரொம்ப வெளிப்படையா, ரொம்ப டீட்டெயிலா பேசின முதல் சேனல் Real Sai Miracles. நான் நினைச்சிட்டு இருந்தேன், அது வந்து நான் சொல்லி நிறைய பேருக்கு அது வந்து அந்த அனுபவம் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி டீட்டெயிலாக சொல்லுவோம்னு அது நான் சொன்னதாக தான் ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா நினச்சிட்டு இருந்தேன். இந்த சம்பவத்தை கேட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு புரியுது, முருகப்பெருமான் அதை என்ன சொல்ல வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தான் புரியுது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு கடவுள் வந்து ஒரு ஒரு மகாமந்திரம் இருக்கு, அதில் பதினாறு பாட்டு இருக்கு, அறுபத்தி நாலு வாட்டி மாற்றி மாற்றி போட்டு படிக்கிற கூடிய முறையில் ஒரு மகாமந்திரம் இருக்கு. அதில் ஒரு பாட்டை மட்டும் படி போதும், நீ இதை மட்டும் படிச்சீன்னா போதும் உன்னோட பிரச்சனைக்கே அப்படின்னு முருகப்பெருமான் வந்து எடுத்து கொடுக்குறாரு ஒரு பாட்டை. அவர் வந்து ஒரு குழந்தை வடிவில் வந்து வாயார எடுத்து அரை மணி நேரம் செலவு பண்ணி சொன்னது இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். எனக்கு அதில் ஷாக் என்னன்னா, அப்போ வந்து முருகா இந்த அந்த வீடியோ இதெல்லாம் போட வச்சது நீதானா, நான் தான் வந்து ரொம்ப ஒரு அறிவிலியா இருந்துட்டேனா, அதெல்லாம் வந்து ஏதோ நான் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு எனக்கு ஒரு பாயிண்ட்டு. சரி, அது அந்த பக்கம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தெய்வம் இப்படி இறங்கி வந்து ஒரு பாட்டை எடுத்து கொடுத்து, அது இல்லைம்மா thiruppugazh வேண்டாம், அது இல்லைம்மா நீ இந்த velmaaral இது படி, அதுல இந்த ஒரு பாட்டை மட்டும் படிமா போதும் அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் செலவு பண்ணி எதுக்கு சொல்லணும்? அந்த தெய்வம் அந்த குழந்தையோட பிரச்சனையை சரி பண்ணணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அந்த தெய்வம் அதனுடைய கருணை காட்டணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அப்படிங்கும்போது ஏன் அது நேரடியாக வந்து அவருக்கு ஒரு point nought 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 one second கூட தேவையில்லையே அதை வந்து சரி பண்ணுறதுக்கு. எதுக்கு வந்து அரை மணி நேரம் செலவு பண்ணணும், ஒருத்தங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு புரிய வைக்கணும்? இத்தனை கோடி பேர் இருக்கும்போது ஒருத்தங்க கிட்ட அரை மணி நேரம் தொடர்ச்சியாக வந்து ஒரு குழந்தை வந்து சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா, ஏன் ஏன் வந்து அவர் அவ்வளோ நேரம் ஒருத்தங்க கிட்ட செலவு பண்ணணும்? அது யோசிச்சு பாருங்க. நீங்களே கொஞ்சம் இந்த வீடியோவையே பாஸ் பண்ணிட்டு நீங்க ஒரு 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 பத்து செகண்ட், முப்பது செகண்ட், ஒன் மினிட் கூட யோசிச்சு பாருங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறது. அதனால தான், அந்த காரணத்துக்காக தான் அவர் என்ன அழ விட்டாரு. அவர் என்ன அழ வச்சாலே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாடம் கற்பிக்க போறாரு. அதை நான் கண்டென்ட்டா கண்டிப்பா வீடியோல போடணும், எல்லாருக்கும் அது கண்டிப்பா தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது அவசியம். என்ன ஒரு இடத்துல நான் சம்மந்தம் இல்லாம அழுதேன் அப்படின்னாலே அங்க விஷயம் இருக்கு. என்னன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. இதுல பல விஷயங்கள் வெளியே வராமையே போயிருக்கும். ஓகே. இப்போ அவர் இறங்கி வந்து இது ஒரு பாடல வந்து பாட வச்சதுக்கு, பாட வச்சு அதுக்கப்புறமா சரி பண்ணதுக்கு காரணம் ஏன்னா, அவருக்கு வந்து அவர் புகழ்ந்து பாடினா, இல்ல அவருடைய வேலை வந்து புகழ்ந்து பாடினா ரொம்ப பிடிக்குமா? அவர் புகழ்ச்சிக்கு அடிமை ஆயிட்டாரா என்ன? அது என்ன ஒரு கடவுள் வந்து அவர் அவரே ஒரு கடவுள். அவர் எதுக்கு புகழணும்னு எதிர்பார்க்கிறாரு? இந்த மாதிரியெல்லாம் கூட நீங்க யோசிக்கலாம். இல்ல யோசிக்கணும் ஆக்சுவலி. அப்படின்னா அது வேற என்ன விஷயம் இருக்கு? இதெல்லாம் அவருக்காக கிடையாது. இதெல்லாம் நமக்காக. அங்கதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே ஒளிஞ்சிருக்கு. ஆக்சுவலா அவர் வந்து இந்த மாதிரி சொல்லி பாட வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்றதுனால என்னென்ன விஷயங்கள் செய்யறாரு அப்படின்னு எனக்கு அவர் உணர்த்தின விஷயங்களை சொல்றேன். பொதுவாக இந்த தெய்வம் பக்தியை வளர்க்கிறது, நம்பிக்கையை விதைக்கிறது, பதியங்கள் படிப்பதை தூண்டுகிறது. ஒரு தெய்வம் ஏன் பதியங்களை படிப்பதை தூண்டணும்? பதியங்கள் மூலமாக bakthi வளரும், bakthi மேம்படும், இன்னும் அந்த உணர்வு மிக அதிகமாக கிடைக்கும், இறைவனை மிக அருகில் சென்று உணர வைக்க முடியும். பல பேரும் அந்த காலத்துல பக்தியை பரப்ப அவங்க எடுத்தது அந்த பாடல்கள், அந்த பதியங்கள், இசை மூலம் வந்து பக்தியை பரப்புனாங்க. இவ்வாறு பாடல்கள் மற்றும் பதியங்கள் மூலமாக பரவும் பக்தியை தெய்வம் ஆதரிக்கிறது.
thiruppugazh எழுத சொல்லி முருகப்பெருமான் கேட்டாரு. மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் திருவாசகம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் ஏன் செய்யணும்? தெய்வங்கள் எப்பொழுதுமே பக்தியையும் ஆன்மீகத்தையும் மொழியையும் நம்பிக்கையும் ஒரு சேர வந்து பரப்புனாங்க. அதை இந்த விஷயத்தை எப்பவுமே ஆதரிச்சாங்க. இதன் மூலம் ஒரு மொழியை அவர்கள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு அவங்க எடுத்து செல்ல முடியும். துன்பங்கள் வந்தா நீ வந்து என்கிட்ட வந்து சொல்லு, என்கிட்ட இறைஞ்சி கேட்டா நான் வருவேன், உன்னோட துன்பத்தை தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரையிட்டு காட்டியிருக்கிறார். அதே மாதிரி ஏன் இதையெல்லாம் செய்யணும்? ஏன் வந்து ஏன் அவர் பாட்டுக்கு சரி பண்ணிட்டு போலாமே, ஏன் இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் இந்த கலியுகத்தில் பக்தி மார்க்கம் மட்டுமே நம்மையும் நம்முடைய வம்சத்தையும் காக்கும் ஒரே வழி அப்படி அப்படின்னு ஒரு தெய்வம் இறங்கி வந்து சொல்லி இருக்கிறது. அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல ஏன் நான் வந்து ஒரு வார்த்தை சொன்னேன், ஏன் வந்து இது எப்படி மொழியை பரப்புகிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மீகத்தினால் மட்டுமே tamil மொழியை வந்து நீண்ட நெடுங்காலத்துக்கு இன்னும் பல லட்சம் வருஷத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரே வழி பார்த்தீங்கன்னா aanimgam தான். இல்லை அப்படின்னா காலப்போக்கில் இதெல்லாம் அழிஞ்சிரும். நல்லா யோசிச்சு பாருங்க. thiruppugazh நீங்க velmaaralல தான் படிக்கல அப்படின்னா வந்து வே ஒரு மாறல் அப்படின்னா என்ன, அதுக்கு அர்த்தமே கூட தெரியாம போயிருக்கும். thiruppugazh இருக்கிற பல வார்த்தைகள் வந்து நம்ம வந்து நம்ம உச்சரிச்சே இருக்க மாட்டோம். இது அந்த இன்னும் thiruppugazh மட்டும் இல்லை, திருவாசகம் தேவாரம்லாம் எடுத்துக்கிட்டா யோசிச்சு பாருங்க. மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கும்போது எத்தனை பேர் கண்ணில் வந்து கண்ணீர் வந்திருக்கு. நீங்க வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா. இது நீங்க எந்த மொழியில நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அதோட ஈக்குவலன்ட் வந்துட முடியுமா? அந்த மாதிரி ஒரு உருக்கம், அந்த ஒரு அழுகை வருமா? இதோட இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா இவரோட ஜியோ போப் என்ன எழுதியிருப்பாருன்னா, spotless splendour brightness of full blown flower அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதை படிக்கும்போது கண்ணீர் வருமா சொல்லுங்க? ஆனா மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே அப்படின்னு சிவபெருமான் முன்னாடி நின்று ஒரு பாட்டு பாடினா அந்த கண்ணீர் தார தார எனக்கு வடிஞ்சிருக்கு. அந்த அனுபவம் வந்து அது அது வார்த்தைகளால சொல்ல முடியாது. அந்த திருவாசகம் அப்படிங்கிற ஒரு உருக்கும் அந்த பாட்டலோட இது வந்து ஏதாவது வேற மொழியில எ தலைகீழா என்னால கொண்டு வர முடியாது. நம்ம tamil மொழி, நம்ம தமிழ் tamil மொழியின் tamil இனத்தின் தலைவன் முருகப்பெருமான் கண்டிப்பா தமிழை வந்து ஆதரிக்காம வேற எந்த மொழியை ஆதரிப்பார் சொல்லுங்க? ஸோ ஏன் வந்து அந்த க இதெல்லாத்தையும் நம்ம ஏன் படிக்கணும்? நமக்கு நல்லது பண்ணணும் முடிவு பண்ணிட்டார்ல, சும்மா பண்ண வேண்டியதானே, ஏன் பதியங்கள் படிக்கணும்? அப்பதான் bakthi வளரும், aanimgam வளரும், நம்பிக்கை வளரும், நம் மொழி வளரும். மொழி இருந்தால் மட்டுமே கலாச்சாரம் வளரும். கலாச்சாரம் இருந்தால் மட்டுமே நீண்ட தொலைவுக்கு வந்து இதே தமிழினம் இதே மாதிரி பயணப்பட முடியும். அவர் சத்தமில்லாம அந்த காயினை வெளியே கொண்டு வந்திருந்தா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வெளியே வந்திருக்குமா சொல்லுங்க? ஏன் ஒரு கடவுள் இவ்வளோ தூரம் இறங்கி வந்து ஒருத்தங்கிட்ட அரை மணி நேரம் செலவு பண்ணி இத்தனை விஷயத்த பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடி பெரிய விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. ஒரு பாட ஒரு மகாமந்திரத்துல இருந்து ஒரு பாட்டை அவரே எடுத்து கொடுத்து படிக்க சொல்லி அந்த பிரச்சனையை சரி பண்றாரு. என்னப்பா உனக்கு ஏன் இவ்வளோ கருணை, அந்த காயினை வெளியே கொண்டு வரது நீ முடிவு பண்ணிட்ட, ஆனா வந்து எங்களுக்கு ஒரு இப்படி பெரிய ஒரு படிப்பினை நீ கொடுத்துருக்கியே, எனக்கு வந்து இதுக்குதான் நீ என்னை அப்படி அடவிட்டியா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சத்தியமா சொல்றேங்க, ஒரு தெய்வம் இதுக்கு மேல இறங்கி வந்து இதை படி, இதை படி, இதை பண்ணா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லவே முடியாது. இதை விட இனி எப்படி சொல்ல முடியும்? இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் பேச்சுக்கு பின்னாடி பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கிறது முருகப்பெருமான் எனக்கு உணர்த்தின, அவர் எனக்கு போட்ட பிச்சை அது. அதுதான் இங்க பேச்சா மாறி நான் வந்து பேசிட்டு இருக்கேன்.
நான் எப்பவும் சொல்ற மாரி என் காதுக்கு வர்ற விஷயங்கள் எல்லாமே அவர் உங்களுக்காக, நம்ம எல்லோருக்குமாக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் என் காதுக்கு அவர் அனுப்புவார். கரெக்டான டைமிங்கில் அவர் பண்ணுவார். ஏன்னா இ- இந்த வாரம் இந்த இந்த வீடியோலாம் போடலாம் அப்படின்னு நினச்சிருப்பேன். ஆனால் கம்ப்ளீட்டாக அஜெண்டாவை மாற்றி அவர் ஒரு வேற ஒரு விஷயத்த போட வைப்பார். இன்னும் உங்களுக்கு இந்த வாரம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நாளைக்கு ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காரு. பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்காரு, அனிதாவை இந்த வீடியோ போட சொல்லு அப்படின்னு பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து நிறைய பேருக்கு என்னென்ன அதில் வச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும். சரி, இது முருகர் யுகம், முருகர் யுகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா யூடியூப் சேனல்ல எல்லாருமே பேசுகிறோம். இது ஒரு டேக்லைனாக ஆயிடுச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமா. ஆனாலும் நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால இன்னும் நமக்கு வந்து ஒரு அவநம்பிக்கையாவே இருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க, என்னவோ மிராக்கிள் நடக்குதுன்னு சொல்றாங்க. நமக்கு ஒண்ணும் நடக்கல. நமக்கு ஒரு வேண்டுதல் எதுவும் பலிக்கல. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன். நாலு தடவை இருந்துட்டேன் இது வரைக்கும். ஆனா நமக்கு எந்த வேண்டுதல் நடக்கல. இப்படி புலம்புறவங்க தான் அதிகம். நம்மள கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தாலே தெரியும். எனக்கு வர வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்தீங்கனாலே தெரியும். புலம்பல் தான் அதிகமாக இருக்கிறது. நம்ம இன்னும் நம்ப மறுக்கிறோம். முருகப்பெருமான் நமக்கான ந- நே- சரியான நேரத்துல நல்ல விஷயத்த பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ப மறுக்கிறோம். இப்ப நான் சொல்றேன், இவர் சொன்னதை நீங்க கேட்டதுக்கு அப்புறமாவது நீங்க நம்பணும். இது முருகர் யுகம், அவர் வருவாரு, நமக்கு இருக்காரு அப்படிங்கிறத. அது யாரு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சம்மந்தப்பட்டவரே தான் சொல்லியிருக்காரு. முருகப்பெருமானே தான் இது முருகர் யுகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கமெண்ட்டை பாருங்க. ஒரு சகோதரி நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்து முடிச்சுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணலாம் அப்படிங்கும்போது, அவங்க கிட்ட யாருமே கிடையாது. காதுல ஒரு கு- குழந்தையோட குரல் கேட்டிருக்கு. அந்த குழந்தை சொல்லியிருக்கு, இது முருகர் யுகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவங்க சுத்தி முத்தி பார்த்துருக்காங்க. பக்கத்துல எந்த குழந்தை எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அது முருகனே தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. இதை விட நமக்கு என்ன வேணும்? முருகர் வந்து இறங்கி வந்து இது முருகர் யுகம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? இதை விட நமக்கு வந்து ஒரு ஒரு யாரு சொன்னா நம்ம நம்புவோம்? சாட்சாத் சம்மந்தப்பட்டவரே சொல்லிட்டாரு. ஸோ இது எனக்கு பார்க்கும்போது எனக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. முருகா, எல்லாரும் வந்து உன் மேல அந்த இன்னும் நிறைய பேருக்கு நம்பிக்கை வருங்கிறனால நீயே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? இது முருகர் யுகம், நம்புங்க நம்புங்க, நான் வருவேன், கலியுக கடவுள் நான் தான் அப்படின்னு சொல்ல ஒரு அ- இது யோசிச்சு பாருங்க. இது ஏன் வந்து கரெக்டாக கம் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணும்போது ஏன் அது காதுல வந்து சொல்லணும்? அதை நீங்க யோசிச்சிங்களா? அப்பதான் அவங்க கமெண்ட்ல ஸ்ட்ரெயிட்டா போடுவாங்க. அப்பதான் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவேன், இது எல்லாருக்கும் இது எல்லாருக்கும் சொல்லணும், அவ்வளவுதான். அவர் முடிவு பண்ணிட்டாரு, இது எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு. ஸோ எல்லாரும் அவங்க அவங்க டேர்னுக்காக வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய டைமுக்காக வெயிட் பண்ணுங்க. அவர் வருவாரு. அவர் இந்த இந்த சகோதரி மாதிரி தான். ஒரு பிரச்சனை அப்படின்னா இறைஞ்சி கூப்பிடுங்க. அவர் கண்டிப்பா வருவாரு. அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து வேற வழியே இல்லை அப்படின்னு முட்டி மோதி நிற்கும்போது அவர் வந்து இறங்கி உங்களுக்காக நிற்பாரு. இல்லை உங்களுக்கு அந்த அறிகுறிகள் எதுவும் எனக்கு இன்னும் தெரியலையே அப்படின்னா நீங்க சேஃபான பொசிஷனில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். சேஃபான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் வந்து நம்ம காதுக்கு கிடைக்கிறதே வந்து ஒரு மிக மிக அரிதான ஒரு விஷயம். தயவு செய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், இது எல்லாருக்கும் பரப்புங்க. நான் முருகனுடைய பக்தன் அப்படின்ட்டு மார்தட்டிட்டு பெருமையா இது எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய உங்களுடைய சார்புல பக்தியை பரப்புங்கள். உங்களுடைய சார்புல தமிழை பரப்புங்கள், திருப்புகழை பரப்புங்கள், velmaaralஐ பரப்புங்கள், முருக பக்தியை பரப்புங்கள். இந்த மாதிரி வீடியோ பத்து பேர் இது பார்க்க முடிஞ்சா அதுல ஒருத்தங்க வந்து கண்டிப்பா முருகரை இன்னும் மனசார நேசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வாழ்க்கையும் அவங்க வம்சமும் டோட்டலி வேற மாதிரி ஆயிடும். அந்த புண்ணியம் உங்களை சேரும். இது வந்து நான் உங்களை கேட்கணுங்கிறது கூட இல்லை. நான் அவருக்கு தெரியும் யாரை கருவியா பயன்படுத்தணும், யாரை வச்சு ம், பரப்பணும் அப்படிங்கிறது கண்டிப்பா அவருக்கு தெரியும். அ இருந்தாலும் எனக்கு வந்து இது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இந்த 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 சம்பவம் என்னுடைய மனசுல வந்து அப்படியே பசுமரத்தாணி மாதிரி எனக்கு வந்து இது பதிஞ்சிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நாம இன்னும் முருகர் பத்தி பேசணும். அவர் இன்னும் கிட்ட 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 கொண்டு போய் நம்ம நெருங்கி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.